அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் மொத்தம் உள்ள பதிமூன்று பல்கலைக்கழகங்களில் பனிரண்டு பல்கலைக்கழகங்கள் பணம் இல்லாமல் திணறும் நிலையில் உள்ளதாக தற்போது தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தமிழகத்தில் மொத்தமுள்ள பதிமூன்று பல்கலைக்கழகங்களில் பனிரண்டு பல்கலைக்கழகங்கள் பணம் இல்லாமல் திணறுவதாக தற்போது தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பணம் இல்லாமல் பல்கலைக்கழகங்கள் திணறுவதாக தற்போது தகவல் ஒன்று கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். ராஜேஷ் வணக்கம். இது குறித்தான முழு விவரங்கள்.
வணக்கம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த உயர்கல்வித்துறையின் கீழ் செயல்படக்கூடிய பதிமூன்று பல்கலைக்கழகங்களில் பனிரெண்டு பல்கலைக்கழகங்கள் போதுமான நிதி இல்லாமல் நிதி சிக்கலில் சிக்கி தவித்து வரக்கூடிய தகவல் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது அண்ணா பல்கலைக்கழகத்தை தவிர மற்ற பல்கலைக்கழகங்கள், சென்னை பல்கலைக்கழகம், மதுரை பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழகங்களிலே பல சிக்கல்கள் நீடிப்பதாகவும் இதனால் தமிழகத்தில் உயர்கல்வி பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருப்பதாகவும் தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலேயே நாம் எடுத்துக்கொண்டால் தமிழ்நாட்டினுடைய கல்வித்தரம் என்பது முதலிடத்தில் இருக்கின்றது. குறிப்பாக பெரிய மாநிலங்களுடைய பட்டியலிலே ஜிஆர் என்று குறிப்பிடுவார்கள். அதாவது கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ, பள்ளி பிளஸ் டூ முடித்த மாணவர்கள் உயர்கல்வியில் சேரக்கூடிய அந்த எண்ணிக்கை பார்க்கும்போது இந்திய அளவில் தமிழ்நாட்டில் தான் முன்னணியில் இருக்கின்றது. ஏனென்றால் இங்கு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுலேயே இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பல்கலைக்கழகங்களில் ஒன்றாக சென்னை பல்கலைக்கழகம் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து பல பல்கலைக்கழகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கின்றது. அதன் காரணமாகத்தான் தமிழ்நாட்டில் படித்தவர்களுடைய எண்ணிக்கை, குறிப்பாக கல்லூரி முடித்தவர்களுடைய எண்ணிக்கை அதிக அளவில் இருக்கின்றது. எனவே படித்த ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருந்து வருகின்றது. ஆனால் சமீபத்திய ஆண்டுகளில் போதுமான பேராசிரியர்கள் இல்லாததும் பல பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்கள் இல்லாததும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கின்றது. குறிப்பாக சென்னை பல்கலைக்கழகம் கிட்டத்தட்ட நூத்தி அறுபது ஆண்டுகளுக்கும் முந்தைய ஒரு பழமையான பிரசித்தி பெற்ற பல்கலைக்கழகமான சென்னை பல்கலைக்கழகத்தில் ஓராண்டுக்கும் கிட்டத்தட்ட ஓராண்டாக துணைவேந்தர் இல்லாத சூழல் இருக்கின்றது. அதே போல பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி, ரெஜிஸ்ட்ரார் போன்றவர்களெல்லாம் நிரந்தர ஊழியர்களாக இல்லாமல் தற்காலிக ஊழியர்களாக அவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் சென்னை பல்கலைக்கழகத்தில் கடும் நிதி நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. இதனால் அவ்வப்போது பேராசிரியர்கள் மற்றும் அங்கு பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபடக்கூடிய சூழலும் கல்லூரிக்குள்ளேயே உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபடக்கூடிய சூழலும் ஏற்பட்டிருக்கின்றது. அதே போல மதுரையில் இருக்கக்கூடிய காமராஜர் பல்கலைக்கழகம் கடந்த மூன்று மாதமாக துணைவேந்தர் இல்லாத நிலையும், கடுமையான நிதி நெருக்கடியிலும் சிக்கி தவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களிலேயே அதிகமாக நிதி நெருக்கடியில் சிக்கி சமீபத்தில் கூட மூன்று மாதம் எங்களுக்கு சம்பளம் கிடைக்கவில்லை என்று பேராசிரியர்கள் போராட்டம் நடத்தினார்கள். இந்த பிரச்சனை அவ்வப்போது தீர்க்கப்பட்டாலும் கூட இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு காணப்படாமல் இருப்பதாக அங்கு இருப்பவர்கள் குற்றச்சாட்டை முன்வைக்கிறார்கள். அதே போல கோவை பல்கலைக்கழகம், கோவையில் இருக்கக்கூடிய பாரதியார் பல்கலைக்கழகம் இங்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக துணைவேந்தர் இல்லாத சூழல் நீடிக்கின்றது. மேலும் பல துறைகளுக்கு பேராசிரியர்கள் போதுமான அளவில் இல்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இதன் காரணமாக மாணவர்களுடைய கல்வித்தரம் பாதிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகின்றது. திருச்சியில் இருக்கக்கூடிய பாரதிதாசன் பல்கலைக்கழகம், சென்னை காரப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் யூனிவர்சிட்டி என்று சொல்லக்கூடிய கல்வியியல் பல்கலைக்கழகம், இந்த பல்கலைக்கழகத்திலும் ஓராண்டுக்கும் மேலாக துணைவேந்தர் இல்லாத நிலை நீடிக்கின்றது. இதனால் அங்கும் கல்வித்தரம் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. பிளஸ் டூ முடிக்கக்கூடிய மாணவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்து கல்லூரிகளில் சேர்வது ஒருபுறம் இருந்தாலும் பல்கலைக்கழகத்திலேயே சேர்ந்து படிப்பது மிகவும் விரும்புகிறார்கள். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் தான் இத்தனை பல்கலைக்கழகங்கள் அரசு சார்பில் இருக்கின்றன. மற்ற மாநிலங்களில் இது போன்று அரசு பல்கலைக்கழகங்கள் இத்தனை பல்கலைக்கழகங்கள் கிடையாது. அது தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு தனித்துவமாக பார்க்கப்படுகின்றது. உதாரணத்துக்கு தென் மாவட்டங்களை சேர்ந்தவர்கள் நெல்லையில் இருக்கக்கூடியவர்கள் மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டி, அதே போல மதுரையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், காரைக்குடியில் இருக்கக்கூடியவர்கள் அழகப்பா பல்கலைக்கழகம், சிதம்பரத்தில் இருக்கக்கூடியவர்கள் அந்த பல்கலைக்கழகம் உள்ளிட்ட பல்வேறு பல்கலைக்கழகங்களில் அவர்கள் படித்து வருகின்றார்கள். இவர்களுக்கு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மாவட்டங்களிலேயே அல்லது அண்டை மாவட்டங்களிலேயே பல்கலைக்கழகங்கள் இருப்பது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக கிடைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த பல்கலைக்கழகங்களில் போதுமான நிதி இல்லாததும், பேராசிரியர்களுக்கு சம்பளம் மாதம் மாதம் சரியாக கொடுக்கப்படாததும், போதுமான பேராசிரியர்கள் இல்லாததும் மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறியிருக்கின்றது. உதாரணத்துக்கு சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தை எடுத்துக்கொண்டால் அங்கு துணைவேந்தர் நீட்டிக்கப்பட்ட விவகாரமாக இருந்தாலும் கண்ட்ரோல் ஆஃப் எக்ஸாமினேஷன், ரெஜிஸ்ட்ரார் போன்ற அந்த அதிகாரிகள் நியமிக்கப்பட்டது தற்காலிகமாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல ஒரு சாரருக்கு வேண்டியவராக அவர்கள் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர்கள் நியமிக்கப்படுவதால் அவர்கள் ஒரு சார்புடன் செயல்படுவதாகவும், இதனால் பொதுத்தன்மை இல்லை, பல்கலைக்கழகத்தில் வளர்ச்சி இல்லை, அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய நிலைகள் இல்லை என்றும் குறிப்பிடுகிறார்கள். இப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்களில் உள்ள நிர்வாக சீர்கேடு ஏற்பட்டிருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். சென்னை சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஓபன் யூனிவர்சிட்டி, இந்த யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும் பதிவாளர் மீது, அதே போல அங்க இருக்கக்கூடிய துணைவேந்தர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகளை அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் அடுக்குகிறார்கள். ஐந்து கோடி ரூபாய் அளவிற்கு நிதி மோசடி நடைபெற்றிருப்பதாகவும் நிர்வாக சீர்கேடு நடைபெற்றிருப்பதாகவும் ஐம்பத்தி ஐந்து பக்கத்திற்கு தமிழக முதலமைச்சருக்கு அங்க இருக்கக்கூடிய பேராசிரியர்கள் எல்லாம் சேர்ந்து புகார் கடிதம் எழுதியிருக்கிறார்கள். இப்படி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களும் பலவிதமான விஷயங்கள் இருக்கின்றது. இது சென்னையில் இருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தில் மட்டும்தான் நிதி சிக்கல் என்பது பெரிய அளவில் இல்லாமல் இருக்கின்றது. காரணம், அங்கு அதிகமான மாணவர்கள் படிக்கிறார்கள். அதிக அளவில் நிதி புழங்குகிறது. பழைய ஏற்கனவே இருந்த கடந்த ஆண்டுகள் இருந்த நிதியும் அதிக அளவில் இருக்கின்றது. எனவே அதை வைத்து அவர்களால் தொடர்ந்து பல்கலைக்கழகத்தை நடத்த முடிவதாக குறிப்பிடுகிறார்கள். ஆனாலும் கூட அண்ணா பல்கலைக்கழகத்திலும் போதுமான பேராசிரியர்கள் இல்லை என்று குற்றச்சாட்டு இருக்கின்றது. பல்வேறு வழக்குகள் காரணம் காட்டப்பட்டாலும் கூட பேராசிரியர்கள் இல்லாத காரணத்தால் தொடர்ந்து மாணவர்களுக்கு பாடம் நடத்துவது, பல்கலைக்கழகத்தின் அந்த ஆராய்ச்சி பணிகள் பாதிக்கப்படுவது உள்ளிட்ட பல விஷயங்கள் இருப்பதாக குறிப்பிடுகிறார்கள். நாம் முன்பே குறிப்பிட்டது போல இந்தியா தமிழ்நாட்டில், அதாவது இந்திய அளவில் பார்க்கும்போது தமிழ்நாடு கல்வியில் வளர்ச்சி பெற்ற ஒரு மாநிலமாக இருக்கிறது, முன்னணி மாநிலமாக இருக்கின்றது. எனவே இந்த பெருமை நீடிக்க வேண்டும், தொடர்ந்து அதிகரிக்க வேண்டும். இந்தியாவினுடைய அந்த கல்வி வளர்ச்சி குறியீடு என்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டில் தான் ஐம்பது சதவீதத்தை அடைய வேண்டும் என இலக்கு நிர்ணயித்திருக்கிறார்கள். ஆனால் தமிழ்நாடு இப்போதே ஐம்பது சதவீதத்தை கடந்து விட்டது. இரண்டாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் எண்பது விழுக்காட்டிற்கும் மேல் செல்லும் என கணிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதற்கு ஏற்ப தரமான கல்வி இங்கு கொடுக்கப்பட வேண்டும், அதற்கு ஏற்ப பேராசிரியர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இந்த பல்கலைக்கழகங்கள் இருக்கக்கூடிய நிர்வாக சிக்கலும் நிதி சிக்கலும் தீர்க்கப்பட வேண்டும் என்பது பெரும்பாலான அனைத்து பல்கலைக்கழகங்களுடைய பேராசிரியர்கள் மற்றும் மாணவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.